Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமாய் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு ஆடி பூரத்துக்கான பதிவு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல ஆடிப்பூரம் என்னைக்கு வருதுங்கிறத பத்தியும், இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கு நாம சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரத்தை பத்தியும் தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன மந்திரம், யாரெல்லாம் சொல்லலாம், எந்த நேரத்துல சொல்லணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். பொதுவா ஆடி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்லலாம். அம்பிகையோட வழிபாட்டுக்கு உகந்த மாசம் தான் இந்த ஆடி மாசம். இந்த ஆடி மாசத்துல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நமக்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். இந்த பூர நட்சத்திரம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் நமக்கு வந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா ஆடி மாசத்துல வரக்கூடிய பூர நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னே சொல்லலாம். இந்த ஆடி பூர நட்சத்திரம் அன்னைக்குதான் இந்த உலகத்தை காத்து அருளக்கூடிய உமாதேவி அவதரிச்சதா சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள் அவதரிச்ச நாளும் இந்த ஆடிப்பூரம் நாள்ல தான். அந்த வகையில இந்த ஆடிப்பூரம் நாள் அம்மன் வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளாவும் விசேஷமான நாளாவும் இருக்கு. இந்த நாள்ல கோவில்கள்ல பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு வளைகாப்பு திருவிழா கோலாகலமா நடக்கும்னே சொல்லலாம். திருமண தடை இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வளைகாப்பு நிகழ்ச்சியில, அதாவது கோவில்கள்ல அம்பாளுக்கு நடக்கக்கூடிய வளைகாப்பு நிகழ்ச்சியில கலந்துக்கும் போது அடுத்த வருஷத்துக்குள்ள அவங்களுக்கு இருக்கக்கூடிய திருமண தடை நிச்சயமா விலகும். குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்போ திருமண தடை இருக்கிறவங்களும் குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்களும் மட்டும்தான் இந்த ஆடிப்பூர நாள்ல வழிபாடு செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. சாதாரணமா இந்த ஆடிப்பூரம் நாள்ல நாம வழிபாடு செஞ்சாலே நம்ம வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பொன்னும் பொருளும் சேரும். பதினாறு வகையான செல்வங்களும் நம்ம வீடு தேடி வரும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் முக்கியமா சொல்ல போனா கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஆடிப்பூரம் நாள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு நமக்கு இந்த பூர நட்சத்திரம் ஆரம்பமாகுது. மறுநாள் ஆகஸ்ட் மாசம் ஏழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு நைட்டு ஒன்பது மணி மூணு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு இந்த பூர நட்சத்திரம் இருக்கு. அந்த வகையில ஆகஸ்ட் மாசம் ஏழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு ஆடிப்பூரம் நாள் நமக்கு இருக்கு. பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடிய புதன்கிழமை நாளோட சேர்ந்து வரக்கூடிய இந்த ஆடிப்பூரம் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னே சொல்லலாம். சரி, நம்ம வேண்டுதல்கள் நிறைவேறதுக்கு நம்ம வீட்ல இந்த ஆடிப்பூரம் நாள்ல என்ன மாதிரியான வழிபாடுகளை செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன்.
இப்ப நான் சொல்ல போற இந்த வழிபாட ஆடிப்பூரம் நாள்ல எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யலாம். அதாவது காலையில நாலு முப்பது மணில இருந்து ஆறு மணிக்குள்ள நீங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா காலையில ஆறு மணியில இருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த வழிபாடை நீங்க செய்யலாம். இப்படி இந்த நேரத்திலையும் உங்களால வழிபாடு செய்ய முடியாதுன்னா காலையில ஒன்பது மணிக்கு மேல பத்து முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் ஆடி பூரத்துக்கான வழிபாடுகளை நீங்க செய்யலாம். கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறவங்களும் இப்ப நான் சொல்ல போற வழிபாட உங்க வீட்டுல நீங்க தாராளமா செய்யலாம். அதே மாதிரி கோவில் பக்கத்துல இல்ல என்னால போக முடியாதுன்னு நினைக்கிறவங்களும் இப்ப நான் சொல்ல போற வழிபாட நீங்க செய்யலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் படத்தை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. இந்த அம்மனோட திருவுருவ படத்துக்கு பூக்களால அலங்காரம் பண்ணிட்டு நீங்க எப்பயும் ஏத்தி வைக்கிற மாதிரி விளக்கை ஏத்தி வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு விளக்கு நெய் விளக்கா ஏத்தி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கப்புறமா அம்மனுக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை செஞ்சு வைங்க. கலவை சாதத்தை கூட நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். சிம்பிளா வைக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு டம்ளர் பாலை மட்டுமாவது நெய்வேத்தியமா வைங்க. அதே மாதிரி இந்த ஆடிப்பூரம் நாள்ல நீங்க கோவிலுக்கு போறீங்கன்னா வளையலை வாங்கி கொடுங்க. அடுத்ததா வீட்டுல வழிபாடு செய்யறவங்களும் இதே மாதிரி கண்ணாடி வளையல்களை வாங்கி மாலையா கட்டி அம்மனோட திருவுருவ படத்துக்கு போடலாம். இப்படி வளையலை எனக்கு மாலையா கட்ட தெரியாதுன்னு சொல்றவங்க மொத்தமா வளையலை சேர்த்து நூலை வச்சு இறுக்கமா கட்டிக்கோங்க. அம்மனோட திருவுருவ படத்துக்கு மேல பூக்களை வைக்கிறதுக்காக நாம ஆணி அடிச்சு வச்சிருப்போம். அந்த ஆணிக்கு மேல இந்த வளையல்களை நீங்க ரெண்டு பக்கமும், அதாவது திருவுருவ படத்துக்கு ரெண்டு பக்கமும் மாட்டி வைக்கலாம். இப்படி இதெல்லாம் எனக்கு எதுவுமே செய்ய வரல அப்படின்னு சொல்றவங்க அம்மனோட திருவுருவ படத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு தட்டை எடுத்துக்கிட்டு அந்த தட்டுல நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய கண்ணாடி வளையலை வச்சுக்கோங்க. இப்படி ஆடிப்பூரம் நாள்ல அம்மனுக்கு வளையல் மாலை சாத்தி அலங்காரம் பண்ணி நாம வழிபாடு செய்யும் போது அந்த அம்பிகை மனம் குளிர்ந்து நாம கேட்ட வரத்தை அப்படியே நமக்கு கொடுப்பாங்க. இப்போ பூஜை அறைய நான் சொன்ன முறைப்படி ரெடி பண்ணிட்டு நெய்வேத்தியம் வச்சதுக்கு அப்புறமா உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அந்த அம்பிகை கிட்டையும் உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ, என்ன வரம் வேணுமோ அதை நீங்க கேளுங்க. இந்த டைம்ல கஷ்டத்தை சொல்லி புலம்ப வேண்டாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா எனக்கு வேலை வேணும், பணவரவு அதிகரிக்கணும், கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையும் மனசு உருகி அந்த அம்பாள் கிட்ட நீங்க கேளுங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வரி மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. எனக்கு காலையில நூத்தி எட்டு முறை சொல்றதுக்கு டைம் இல்லைன்னு சொல்றவங்க குறைஞ்சது இருபத்தி ஏழு முறையாவது இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க.
அந்த மந்திரம் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். ஓம் ஐம் ஸ்ரீம் க்ளீம் லலிதா அம்பிகாயை நமக. ஓம் ஐம் ஸ்ரீம் க்ளீம் லலிதா அம்பிகாயை நமக. ஓம் ஐம் ஸ்ரீம் க்ளீம் லலிதா அம்பிகாயை நமக. இதுதான் அந்த ஒரு வரி மந்திரம். அம்பிகைக்குரிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம்னே சொல்லலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி குறைஞ்சது இருபத்தி ஏழு முறை, அப்படி இல்லைன்னா நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்லும் போது அர்ச்சனை பண்றதுக்கு அட்சதைய ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது பச்சரிசியில மஞ்சளும் ஒரு சொட்டு நெய்யும் விட்டு கலந்து அதை ஒரு கிண்ணத்துல எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உங்க கையில கொஞ்சமா இந்த அட்சதையை எடுத்துக்கிட்டு இந்த அட்சதைய அம்பிகையோட பாதத்துல காமிச்சு இந்த ஒரு வரி மந்திரத்தை ஒரு தடவை சொல்லிட்டு உங்க கையில இருக்கக்கூடிய அட்சதைய இன்னொரு கிண்ணத்துல நீங்க போட்டுருங்க. திரும்பியும் இதே மாதிரி அட்சதைய உங்க கையில வச்சுக்கிட்டு இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி இன்னொரு கிண்ணத்துல அந்த அட்சதைய நீங்க போட்டுருங்க. இந்த மாதிரி நூத்தி எட்டு முறை நீங்க செய்யணும். இந்த அட்சதையோட நூத்தி எட்டு பூக்களை நீங்க கலந்து வச்சுக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு மந்திரத்தை சொல்லும் போதும் கொஞ்சம் அட்சதையோட ஒரு பூவையும் சேர்த்து நீங்க எடுத்து போடும் போது உங்களுக்கு எண்ணிக்கை கணக்கும் கரெக்டா வரும். நூத்தி எட்டு முறை சொல்றதுக்கு டைம் இல்லாதவங்க இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. சரி, இப்போ இந்த வழிபாட என்னால காலை நேரத்துல செய்ய முடியல, நான் சாயங்கால நேரத்துல செய்யலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேப்பீங்க. காலை நேரத்துல செய்யறது தான் நமக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். இப்படி உங்களுக்கு காலை நேரத்துல டைம் இல்லைன்னு சொல்றவங்க சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல ஏழு முப்பது மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் இந்த வழிபாட செய்யலாம். இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை மனசு உருகி அந்த அம்பிகை கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த வழிபாடுக்கு நீங்க வச்சிருக்கக்கூடிய நெய்வேத்தியத்தை நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் பிரசாதமா சாப்பிடலாம். அதே மாதிரி அர்ச்சனைக்கு பயன்படுத்தின அந்த அரிசிய நீங்க காக்கை குருவிகளுக்கு மறுநாள், அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில காக்கை குருவிகளுக்கு உணவா வச்சிருங்க. அர்ச்சனைக்காக பூக்கள் பயன்படுத்தி இருந்தீங்கன்னா கால்படாத இடத்துல போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த வழிபாடு. எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுலயும் சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த நாள்ல நீங்க சொல்லக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.